Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளருடைய பார்ட் 2 வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம பார்ட் 1 வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்டிருக்கோம், அதை பார்க்காதீங்க, நீங்கள் போய் பாருங்க. ஊராட்சி செயலாளருக்கு இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடியதாக இருக்கு. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உடனே இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணுறதுனால இன்டர்வியூல எந்த மாதிரி கேட்பாங்க, எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்கன்னா அடிப்படை கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம சேனலுக்கு புது விஷயம் தான், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய தமிழக அரசு அக்டோபர் மாதம் ஊராட்சி செயலாளர் விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. நவம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் விட்டுருந்தாங்க. அப்ளிகேஷன் டேட்டு முடிஞ்சு அடுத்து ஷார்ட் லிஸ்ட் பண்றதா சொல்லியிருந்தாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு 25ல இருந்து இந்த டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்புவோம், அதாவது ஆன்லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா விடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் வர கிடையாது. டிசம்பர் 4ல இருந்து உங்களுக்கு 15ஆம் தேதி 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். அடுத்து 16, 17ஆம் தேதியில உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு வந்துடும். நீங்க 18ஆம் தேதியில ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு கால் லெட்டரும் வர கிடையாது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் இருக்குது. நாம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்ப்போம், வருமா வராதா என்னங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு சண்டேங்கிறதுனால விடாம கூட இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மண்டே, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா வாரத்தில் முத நாளுங்கிறதுனால நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, அப்படி வந்துச்சுன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்றது எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க இன்டர்வியூ பண்ணீங்களா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கேட்பாங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்லியிருக்கேன். உங்களுடைய பேரு, நீங்க எந்த வில்லேஜ்ல இருந்து வரீங்க, நீங்க என்ன படிச்சுக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லலாம். அரசு நிர்வாகம், பதிவு பராமரிக்கிறது, பொதுமக்களோட தொடர்பு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், ஊராட்சி செயலருடைய பணி என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஊராட்சி செயலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பணியெல்லாம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்க ஊராட்சி பதிவுகளை பராமரிப்பது. ஊராட்சினா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பதிவேடா நோட்லாம் இருக்கட்டும், ஆன்லைனா இருக்கட்டும், எல்லாமே இருக்கும். அதெல்லாம் பராமரிக்கிறது, வரவு செலவு கணக்குல பராமரிக்கிறது. அதே மாதிரி அரசு திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்துல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, பொதுமக்களின் பிரச்சனையை கேட்டு அதுக்கு தீர்வு நடத்துறது, கூட்டம் நடத்துவது, தீர்மானம் போடுறது, இதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலருடைய அவருடைய வேலைன்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பித்தீர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு சேவையில் பணியாற்ற வேண்டும் என்பது எனது விருப்பம், மக்கள் வளர்ச்சிக்கு உதவுவதும் இந்த பொறுப்பு எனக்கு மிகவும் பொருத்தமானது என நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், பொதுமக்கள் கோபமாக வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு முதலில் நான் அமைதியாக அவங்க சொல்வதை நான் கேட்பேன். கேட்ட பின்பு பிரச்சனையை பதிவு செய்து விதிமுறைகள் படி நான் சாத்தியமான தீர்வை வழங்குவேன். என்னால் முடியவில்லை எனது மேல் அதிகாரிகளுக்கு அனுப்பி அவர்களுடைய உத்தரவின் பேர்ல நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கணினி பற்றி அறிவு உங்களுக்கு உள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா MS office, data entry தெரியும், டைப்பிங் தெரியும், இமெயில் ஹேண்ட்லிங் பண்றது தெரியும், ஏன்னா இப்போ ஆன்லைனுங்கிறதுனால எல்லாமே இமெயில் மூலியமாக வந்துருச்சு, எல்லாமே எனக்கு ஹேண்ட்லிங் பண்ண தெரியும். தினசரி அலுவலக வேலைகளை அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலையை முடிப்பேன் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்பாங்கன்னா, ஊராட்சி நிதி பதிவுகளை எப்படி பராமரிப்பீர்கள்? அதுக்கு வரவு செலவு பதிவுகள் நாள்தோறும் புதுப்பித்து கணக்கு புத்தகங்கள்லாம் நான் பதிவு செய்வேன், மற்றும் ஆன்லைன் போர்ட்டலையும் பதிவு செய்வேன் அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து மக்கள் நலத்திட்டங்கள் பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். ஆம், மக்கள் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வசதி, அதே மாதிரி முதியோர் உதவித்தொகை, வேலை வாய்ப்பு, இந்த 100 நாள் திட்டம் சொல்லுவாங்கல்ல, அந்த ஏரி வேலைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த திட்டம், அதே மாதிரி குடிநீர் வசதி, சாலை மேம்பாடு போன்ற திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசுடைய திட்டமா வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துல செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா குழு வேலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லி கேட்பாங்க. குழு வேலை பொறுத்த வரைக்கும் ஒரு அலுவலகம் தனியா இயங்க முடியாது. கிராம உதவியாளர், அதே மாதிரி வார்டு உறுப்பினர், குடிநீர் பணியாளர் போன்றவை எல்லாத்தோடையும் சேர்ந்து பணியாற்றுவது ஒரு டீம் ஒர்க்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம், நீங்க சொல்லலாம். அடுத்து அவசர கால நிலை வந்தால் நீங்கள் எப்படி செயல்படுவீர்கள்? முதல் நிலையை மதிப்பீடு செய்வேன். அவசரத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைங்கிறது ஃபர்ஸ்ட் மதிப்பீடு செஞ்சு உடனடி நடவடிக்கைகள் எடுத்து என்னால முடிந்தால் அந்த நேரத்தில் முதல் நடவடிக்கை எடுத்து என்னுடைய மேலதிகாரிகளுக்கு தெரிவிப்பேன். மக்களுக்கு உதவும் நடவடிக்கைகளை மேற்கொள்வேன். அந்த மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லுங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கான தகுதி உங்ககிட்ட இருக்குதா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஆம், என்னிடம் இந்த பணிக்கான தகுதி உள்ளது. பொறுப்புணர்வு, நேர்மை, பொதுமக்கள் சேவை, மனப்பான்மை, கணினி அறிவு, நிர்வாகத்திறன் எல்லாம் எனக்குள் உள்ளது. அதனால் நான் இந்த பணிக்கு தகுதியானவன் என்று நீங்க பதில் சொல்லலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட் 2ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் பார்த்துருக்கோம். பார்ட் 3 வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வரப்போகுது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நான் டிப்ஸ் சொல்றேன், அதெல்லாம் நீங்க பார்த்து ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.